Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா snake ladder games விளையாட போகிறோம். விளையாண்டுக்கிட்டே பார்ப்போம். அவங்களுக்கு 3 விழுந்திருக்கு. 5, 3, 5, 6, 2, 3, 4, 5, 6, 6, 6, 1, 2, 3, 4. அம்மா இங்கே இருந்துச்சா? இங்கே இருந்துச்சா? 1, 2, 3, 4, 5, 6. ஓகே. 2. ஐயோ ஏம்மா கீழே போயிட்டீங்க, கடிச்சிச்சா? 5, 4, 4, 5, 1, 2, 3, 4, 5, 6, 6, 1, 2, 3, 4, 5, 6. என்னோட காயின் கரெக்டாக வைங்க. 2, 3. இதான் இந்த தாயம். 4, 1, 4 தாயம். 5, 1, 2, 3, 4, 5, 6, 3, 3, 1, 2, 3, 1, 2, 3, 4, 5, 6. திருப்பி இங்கேயே வந்துருங்க, அதெல்லாம் இங்கே வச்சிட்டாங்க.
5 6 4
1 2 3 4 5 6.
2 3 4 5 6 1 2 3 4 5 1 2 3 4.
1 2 3 4 5. 1 2 3 4.
இதுதானே 2, இது 3, இதுதான் 4, இதுதான் 4.
இதுதான் 4.
5 5 இதெந்தா?
ம்.
1 2 3 4 5 1 2 3 4 5. திருப்பி நான் இங்கே தான் வரணும், அதுக்கு இங்கே இருக்கட்டும். இதான் இந்த இதான் இங்கே தான் இருக்கு.
ம்.
5 திருப்பி 5 போமா. நவுத்துமா, நவுத்தாம இருக்கு ரொம்ப நேரமா.
1 2 3 4 5.
மாமா நவுத்தாதம்மா நவுத்தாதம்மா நவுத்தாதம்மா. போங்காட்டம். 2 5 6 6 5 5 நவுத்துங்க.
1 2 3 4 5 6.
ஆ
1 2 3 4 5.
ஆ
திருப்பி 5 காட்ட இல்லை. திருப்பி 2 போட்டால் தான் ஆட்டம்.
சரி, நீங்கள் விளையாடலாம்.
நீ 4 போடணும். 1 4 போட்டால் தான் ஜெயிச்சு.
3 4 3 6 2
ஆட்டம் இல்லை. ஆட்டம் இல்லை. 4 போட்டால் மட்டும்தான் ஆட்டம். 6.
6 தாயம் 2
1 2 3 4 5 6.
2 3 4 5 6 தாயம் 1 2.
தாயம். 1 2. இன்னும் நான் 2 போட்டால் தான் நான். நீ 4.
1 தான் வருதும், எப்படி 2க்கு 9 நவுத்துவாய்?
39 40.
2 4
நீ 4 போடு, ஜெயிச்சிட்ட.
4.
1 2 இது 3 4. நான் 2 போடுகிறேன்.
இப்போதைக்கு பச்சை கலர் தான் ஜெயிச்சு விட்டது. நன்றி பார்த்த அனைவருக்கும்.